Good morning friends. T N P S C previous year maths question. ஒரு கலவையில் நாலு is to மூணு என்ற விகிதத்தில் ஆல்கஹால் மற்றும் தண்ணீர் உள்ளது. கலவையில் ஐந்து லிட்டர் தண்ணீரை சேர்த்தனர். விகி சேர்க்கும்போது விகிதம் நாலு is to அஞ்சாக மாறும் எனில் கொடுக்கப்பட்ட கலவையில் உள்ள ஆல்கஹாலின் அளவை காண்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஆல்கஹால் மற்றும் தண்ணீர். அதான் எடுத்தது, ஆல்கஹால் மற்றும் தண்ணீர் எந்த விகிதத்துல? நாலு is to மூணு. நாலு is to மூணு விகிதம் அப்படின்னாலே நமக்கு கண்டிப்பா அது ஏதோ ஒரு ஏதோ ஒரு வடிவத்தோட சிம்பிளஸ்ட் ஃபார்ம் தான். அதனால நான் நாலு எக்ஸ் மூணு எக்ஸ்னு வச்சிருக்கேன். இப்போ எத்தனை லிட்டர் தண்ணி மட்டும் தான் சேர்க்குறாங்க, ஆல்கஹால் சேர்க்கல. அப்போ ஃபர்ஸ்ட் நாலு எக்ஸ் அப்படி போடுறோம். பை இதை வந்து நம்ம டிவைடிங்னா எழுதிக்கலாம். த்ரீ எக்ஸ் அஞ்சு லிட்டர் தண்ணி சேர்க்குறாங்க, அதனால ப்ளஸ் ஃபைவ். அப்போ எப்படி மாறுது அப்படின்னா நாலு is to five. அப்போ நாலு பை ஃபைவ். இனிமேல் இது ரெண்டையும் நம்ம குறுக்கு பெருக்கல் பெருக்கிறோம். குறுக்கு பெருக்கல் பெருக்கும் போது எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கிறோம். எக்ஸோட வேல்யூ வந்து ஃபைவ் பை டூ. இப்போ நமக்கு ஆல்கஹாலோட அளவு தான் கேட்டிருக்காங்க. Four into five by two. எக்ஸுக்கு பதிலாக ஃபைவ் பை டூ போடுறோம். கேன்சல் பண்ணும்போது நமக்கு பத்து லிட்டர். Thank you.